வணக்கம் விருச்சிக ராசி நேயர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விருச்சிக ராசியை பற்றி. விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னாலே நீங்கள் சும்மா ஆழமானவங்க கிடையாது. அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே புயல் வச்சுருக்கவங்க. யாருக்குமே எளிதாக உங்கள் மனசுக்குள்ளே நுழையவே முடியாது. நம்பினா முழுசாக நம்புவீங்க. அதே நேரத்தில் நம்பிக்கையை உடைச்சா திரும்ப அந்த இடம் கொடுக்கவே மாட்டீங்க. இதுதான் விருச்சிக ராசிக்காரங்களுடைய குணம். ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக நடக்குது. நீங்கள் யாருக்காக உங்களை அதிகமாக குறைச்சிக்கிட்டீங்களோ அந்த இடத்துல இருந்து தெய்வம் உங்களை வெளியே இழுக்குது. ஒரு உறவு, ஒரு நட்பு அல்லது ஒரு பழைய அட்டாச்மெண்ட்டு அது இப்போ உங்களை சேர வைக்க போகுது. முதல்ல இதுவும் தாங்கிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு குரல், போதும் இனிமேல் இல்லை அப்படின்னு. அந்த குரல் தான் தெய்வ கணக்கு. வேலை, தொழில் விஷயங்களில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வெட்டான அச்சீவர்ஸ் கிடைக்க போகுது. அதிக விளம்பரம் வேண்டாம், அதிக பாராட்டும் வேண்டாம், ரிசல்ட் பேசணும் அப்படின்னு நினைப்பீங்க. இப்போது உங்களுடைய உழைப்புக்கு மறைமுகமாக ஒரு வெற்றி கிடைக்க போகுது. அது என்ன அப்படின்னா, யாரோ ஒருத்தர் உங்கள் வேலையை கவனிச்சுட்டே இருந்தவங்க, அவங்க மூலமாக ஒரு சான்ஸு. அது சின்னதாக தோணும், ஆனால் இம்பேக்ட் பெருசாக இருக்கும். பண விஷயங்களில் விருச்சிக ராசிக்காரங்க ரிஸ்க் எடுக்க தெரிஞ்சவங்களாக இருப்பீங்க. ஆனால் இந்த நேரத்தில் தெய்வ கணக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, அவசர முடிவு வேண்டாம், அமைதியான கணக்கு போட்டு தான் முடிவு பண்ணணும். ஒரு பழைய செலவு மீண்டும் நினைவுக்கு வரும் அல்லது திரும்ப அடைக்க வேண்டிய விஷயமா இருக்கும். அது முடிஞ்சதும் மனசு லேசாகும். காதல் விஷயத்தில் விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப இன்டென்ஸாக இருப்பாங்க. பாசம் இருந்தால் அது முழுசாக இருக்கும். ஆனால் அதாவது கஷ்டம் அப்படிங்கிறது மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு மறக்க முடியாத வழியாக இருக்கும். இப்போது உண்மை வெளியே வரும். நீங்கள் காதலிச்சது ஒரு நபரையா அல்லது ஒரு உணர்ச்சியவா? இந்த கேள்விக்கு பதில் கிடைக்கும் நேரமும் வந்துருச்சு. குடும்ப விஷயத்தில் விருச்சிக ராசிக்காரங்க பொறுப்பை சுமக்கும் ஆட்களாக இருப்பீங்க. யாருக்கும் சொல்லாமல் நீங்கள் எடுத்துக்குவீங்க. ஆனால் இப்போ உங்கள் மனசு சொல்லுது எனக்கு ஓய்வு வேண்டும் அப்படின்னு. ஆனால் அந்த உணர்வை இக்னோர் பண்ணாதீங்க. ஆரோக்கியம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடான இஷ்யூஸ் எல்லாமே வரப்போகுது. உடம்பு காட்டுற சின்ன சின்ன சைன்ஸ்களை மிஸ் பண்ணாதீங்க. தூக்கம், நீர், அமைதி இந்த மூணுமே இப்போ உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. ஆன்மீக ரீதியாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உள்ள மாற்றம் வெளியில் பெரிய மாற்றம் இல்லைன்னு தோணலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு பழைய நீங்கள் மெல்ல இறந்ததுன்னு கூட சொல்லலாம். அதாவது ஒரு புதிய நீங்கள் பிறக்க போகிறது வந்து புதுசாக இருக்க போகுது. விருச்சிக ராசிக்காரங்களே நீங்கள் பயமுட்டுறவங்க கிடையாது, உண்மையை பேசுகிறவங்க. அதனால தான் சிலருக்கு உங்களுடைய ப்ரெசன்ஸ் கூட ஹெவியாக இருக்க மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் எப்பொழுதுமே ப்ரெசன்ஸ் நல்லா இருக்கிறதுனால ஃப்யூச்சர்ஸ் அவங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களே நீங்கள் உங்கள் ஒருத்தரையாவது நம்பிட்டா அவங்களுக்காக எல்லாத்தையும் செய்யக்கூடியவங்களாக இருப்பீங்க. ஆனால் அந்த நம்பிக்கை ஒரு முறை உடஞ்சிருச்சு அப்படின்னா திரும்ப அதே மாதிரி ஆகாது. இப்போது இந்த பழைய வழி வந்து திரும்ப நினைவுக்கு வரலாம். ஒரு நபர், ஒரு சம்பவம் அல்லது ஒரு வார்த்தை. ஆனால் இப்போ அந்த வழி உங்களை உடைக்காது, அது உங்களை தெளிவாக்கும். ஒரு முக்கியமான முடிவு உங்கள் மனசில் நீண்ட நாளாக இருந்துச்சு, சொல்லலாமா விட்டுடலாமான்னு முயற்சிட்டே இருந்தீங்க. இந்த 3 கேள்விகளுக்குமே இந்த நேரத்தில் ஒரே பதில் தான், இனி தள்ளி போட வேண்டாம் அப்படிங்கிறது தான் பதில். வேலை தொழில் விஷயத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு பவர் ஷிஃப்ட் இருக்குது. இது வரைக்கும் பேக்ரவுண்டில் இருந்த நீங்கள் இப்போது ஸ்பாட்லைட்டுக்கு வரப்போகிறீங்க. அது எல்லாருக்கும் பிடிக்காது, ஆனால் அது உங்களுடைய நேரம். ஒரு அத்தாரிட்டி ஃபிகர், அதாவது மேலாளர், மூத்தவர் உங்கள் மேலே நம்பிக்கை வைப்பாங்க. அந்த நம்பிக்கை உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியாக கூட கூடும். பண விஷயத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு ரியலைசேஷன் வரப்போகுது. பணம் நமக்கு அடிமையாகணும், நாம் பணத்துக்கு இல்லை. அதனால தான் தேவையில்லாத செலவை கட் பண்ணுவீங்க. ஒரு லாங் டேர்ம் பிளானுக்கு மனசு உருவாகும். காதல் விஷயங்களில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு எமோஷ்னல் டெஸ்ட் இருக்கும். யாரோ ஒருத்தர் உங்கள் பேஷண்ட்டை டெஸ்ட் பண்ணுவாங்க. முதல்ல சைலண்ட்டாக இருப்பீங்க, ஆனால் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே நீங்கள் பேச ஆரம்பித்தா அது நேர்மையாக இருக்கும். அந்த நேர்மை உறவை காப்பாற்றலாம் அல்லது உடைக்கலாம். அதனால் வார்த்தையில் தேர்வு முக்கியம். சிங்கிளாக இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் வரும். அது சாதாரண க்ரஷ் இல்லை, ஆழமான புல். அது தெய்வ கணக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, முதல்ல அப்சர்வேஷன், பிறகு தான் டிசிஷன். குடும்ப விஷயங்களில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு பவுண்ட்ரி தேவைப்படும். எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் மிடில் மேன் ஆக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்க. சில விஷயங்கள் அவங்களே சமாளிக்கட்டும். இந்த செல்ஃபிஷ், இவங்க வந்து செல்ஃபிஷ் கிடையாது, செல்ஃப் கேர். ஆரோக்கியம் இந்த நேரத்தில் உள்ளுக்குள்ளே சேர்ந்த ஸ்ட்ரெஸ் வெளிப்பட போகுது. Headache, neck pain, sleep disturbance இவை எல்லாமே உடம்பு சொல்கிற ஒரு வார்னிங் தான். ஒரு நாள் முழுசாக ஓய்வு எடுக்கிறது கூட ஒரு சிகிச்சை தான். ஆன்மீக ரீதியாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கர்மா கிளியர் ஆக போகுது. பழைய கடன்கள், உணர்ச்சி கடன்கள், உறவு கடன்கள் ஒவ்வொன்றா கிளியராக ஆரம்பிக்கும். அது பெயின்ஃபுல்லாக இருக்கும், ஆனால் நெசசரி. விருச்சிக ராசிக்காரங்களே, நீங்கள் அழிக்கப்படுறதுக்காக இல்லை, மற்றவர்களுக்காக மாற்றப்படுவதற்காக நீங்கள் எல்லாத்தையுமே கடந்து வந்துக்கிட்டே இருக்கீங்க. அப்படி வர்றதுனால தான் உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்தாலுமே, பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய சக்தி உங்ககிட்ட அதிகமாக இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் வெளியில் காட்டுற முகம் ஒன்று, உள்ளுக்குள்ளே இருக்கிற உண்மை இன்னொன்று. அதனால தான் உங்களை முழுசாக புரிஞ்சுக்க ரொம்ப பேருக்கு முடியாது. ஆனால் உங்களை புரிஞ்சுக்கிற ஒரு சில பேர் மட்டும் உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் போதும். இப்போது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா யாரோ ஒருத்தர் உங்கள் வாழ்க்கையில் இருந்து முழுசாக வெளியே போக போகிறாங்க. அது திடீர்னு நடக்கலாம் அல்லது மெதுவாக விலகலாம். முதல்ல மனம் வலிக்கும், ஆனால் கொஞ்ச நாளில் ஒரு நிம்மதி வரும். ஏன்னா அந்த நபர் உங்கள் எனர்ஜியை சுரண்டி இருந்தவங்களாக இருப்பாங்க. வேலை தொழில் விஷயங்களை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வேலை தொழில் விஷயங்களை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு போல்டு மூவ் வரும். இது வரைக்கும் யோசிச்சு யோசிச்சு நிறுத்திய ஒரு முடிவு இப்போது பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு யோசனையாக இருக்கும். இப்போ பண்ணலாமேன்னு ஒரு துணிச்சலும் ஏற்படும். அது ரிஸ்க்காக தோணும், ஆனால் யூனிவர்ஸ் சப்போர்ட் இருக்குது உங்களுக்கு. ஒரு சீக்ரெட் ஹெல்ப் அல்லது behind the scene of support இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களை சேஃபாக முன்னாடி கொண்டு போகும். பண விஷயங்களை ரொம்ப உண்மையாக வெளியப்படுத்தும். யாரோ ஒருத்தர் பண விஷயத்தில் உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த தவறு உங்களுக்கு வந்து புரியாது.
அந்த தவறு அவங்களுக்கு புரியும். நீ சும்மா அமைதியாக பார்த்துக்கிட்டு உன் கேமை கரெக்டாக ஆடுவீங்க. காதல் விஷயங்களில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு எமோஷ்னலான கிளாரிட்டி கிடைக்கும். இது வரைக்கும் நமக்காகவே அவங்க இருக்காங்க அப்படின்னு சந்தேகம் இப்போது அதுக்கு பதில் கிடைக்கும். அந்த பதில் உங்கள் முடிவை எளிதாக்கும். கமிட்டடாக இருக்கவங்களுக்கு ஒரு டீப் டாக்கு, அந்த ஒரு கான்வர்சேஷன் பல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்களை அளிக்கலாம். சிங்கிளாக இருக்கவங்களுக்கு ஒரு மேக்னெட்டிக் கனெக்ஷன் கிடைக்க போகுது. ஆனால் ரிமெம்பர் அட்ராக்ஷன் அண்ட் ஸ்டெபிலிட்டி. குடும்ப விஷயங்களில் விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தவரை ஒரு எமோஷ்னலான ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். யாரோ ஒருத்தர் உங்கள் மேலே ஒரு முழுசாகவே டிபெண்ட் ஆகலாம். அதுக்காக நீங்கள் உங்களை இழக்காதீங்க. உதவி செய்யுங்க, ஆனால் உங்களை பணையம் வைக்காதீங்க. ஆரோக்கியம் இந்த நேரத்தில் பாடி டீடாக்ஸ் மாதிரி தேவைப்படும். நீர் அதிகமாக குடிங்க, ஹெவி ஃபுட் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் உடம்ப க்ளீனாக ஆகும்போது மனசும் லைட்டாக இருக்கும். ஆன்மீக ரீதியாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னர் பவர் அவேக்கிங்னு சொல்லலாம். நீங்கள் பல நாட்களாக உள்ளுக்குள்ளே அடக்கி வச்ச ஒரு சக்தி இப்போது அது மெல்ல மெல்ல வெளியே வரப்போகுது. அந்த சக்தி கோபம் கிடையாது, அது வந்து ஒரு கிளாரிட்டியாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தவரை நீங்கள் டார்க்னஸ்க்கு பயம் கிடையாது. நீங்கள் டார்க்னஸ்லேருந்து ஒளி உருவாக்குறவங்க தான். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எதுக்காகவும் பயப்படாமல் எல்லா விஷயங்கள்லையுமே நீங்கள் எல்லாத்துலேயுமே துணிஞ்சு செயல்படக்கூடியவங்களாக தான் இருப்பீங்க. விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் மௌனமாக இருக்கும் பொழுது உங்கள் மனசு அதிகமாக பேசும். யாரும் கவனிக்காத சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் உள்வாங்கியிருப்பீங்க. அதனால தான் ஒரு வார்த்தை தவறுனா கூட நீண்ட நாள் நினச்சி உங்களை பாதிக்க வைக்கும். இப்போது ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக நடக்குது. நீங்கள் இனிமேல் உங்களை மதிக்காத இடத்துல நீங்கள் நிற்கவே மாட்டீங்க. ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அல்லது ஒரு ப்ரொஃபஷனல் கனெக்ஷன் எல்லாமே அது உங்களை ட்ரைன் பண்ணுதுன்னா நீங்கள் மெதுவாக விலகுவீங்க. அந்த விலகல் அழுகையோடு கிடையாது, அமைதியோட. வேலை விஷயங்களில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும். முதல்ல நம்மளால முடியுமா அப்படின்னு தோணும். ஆனால் அதையே நீங்கள் ஹேண்டில் பண்ணும் பொழுது உங்களுக்கே உங்கள் திறமை தெரியும். ஒரு ப்ராஜெக்ட் அல்லது ஒரு ரோல் அது உங்களை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும். பண விஷயத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு டிசிப்ளினாக ஒன்று இருக்கும். அதிக ரிஸ்க் வேண்டாம், அதிக பயமும் வேண்டாம். நடுவில் பேலன்ஸாக இருக்கிறது தான் ஒரு கீன்னு சொல்லலாம். ஒரு ஃபினான்ஷியல் டிசிஷன் மெதுவாக எடுத்தால் பின்னால் நிம்மதி. காதல் விஷயத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு டீப் எமோஷ்னல் மூமெண்ட்டு. ஒரு வார்த்தை, ஒரு பார்வை, ஒரு நினைவு அது உங்கள் மனசை ரொம்ப டச் பண்ணும். கமிட்டடாக இருக்கவங்களுக்கு எமோஷ்னல் பாண்டிங் அதிகரிக்கும். சிங்கிளாக இருக்கவங்களுக்கு ஒரு கார்மிக் கனெக்ஷன் இருக்கும். ஆனால் ரிமெம்பர், அந்த கனெக்ஷன் உங்களை உயர்த்துதா அல்லது சோற வைக்குதா அப்படிங்கிறத கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கும். குடும்ப விஷயத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு ரியலைசேஷன் கிடைக்கும். அது என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாரையும் காப்பாற்ற முடியாது, ஆனால் உங்களை காப்பாற்றணும். அந்த எண்ணம் கில்ட் வராமல் ஆரம்பிக்கும். ஆரோக்கியம் இந்த நேரத்தில் ஸ்லீப் சைக்கிள் முக்கியம். அதாவது லேட் நைட்டு உங்களை எனர்ஜியை குறைச்சிரும். இது ஒரு ரொட்டீனாக ஃபாலோ பண்ணணும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போது லெட்டிங் கோ, பழைய கசப்பு, பழைய கோபம், பழைய கில்ட்டு ஒவ்வொன்றா விடுதலை கிடைக்கும். அந்த விடுதலையே உங்களுக்கு ஒரு பெரிய சக்தியாக இருக்கும். இப்போது விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறவங்க கிடையாது, உண்மையை புரிஞ்சுக்கிட்டா அதோட ஃப்ளோவில் போகிறவங்க. இதுதான் தெய்வத்துடைய கணக்கு. இது வந்து கண்டிப்பாக 100% நடந்தே தீரும். உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் எப்பொழுதுமே சந்தோஷம் மட்டுமே நிலைச்சிருக்கும். எல்லா பழைய விஷயங்களையும் மறந்துட்டு புதிய விஷயங்களோட உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் எப்பொழுதும் எல்லா விஷயங்கள்லையுமே வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலிமா உங்களை நாங்கள் வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.